ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னா தூத்துக்குடி மாதா கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். பனிமாதா கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்காவது மணி பனிமாதா கோயிலில் உள்ள போய் பார்த்தலன்னு ஒரு இதில் வந்திருக்குங்க. கண்டிப்பாக சரியான கூட்டங்க. கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். எல்லா இடத்தும் சரியான க்ரௌடு. அடே என்னடா செய்யன்னு முழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வெளியே முழி முழி முழிச்சிக்கிட்டு இருந்தோம். என்ன செய்யணும், ரொம்ப டயர்டாயிருச்சுங்க. அப்போ என்ன செய்யலாம் நேரம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சர்பத் போட்டுருந்தாங்க. நன்னேரி சர்பத் ஐஸை வச்சு வேற அளவில் போட்டுருந்தார் அண்ணன். சொல்லுங்க சொல்ல பொழிஞ்சு சர்பத்தினால செமையாக போட்டுருந்தாங்க. சரி, நாங்களும் ஒரு ஆறு சர்பத்து வாங்கிட்டோங்க. அண்ணனும் போட்டு கொடுத்தாரு, சூப்பராக இருந்துச்சு. சர்பத்தை பார்க்கவே அவ்வளோதான் இருந்துச்சுங்க. போட்டு கையில் கொடுத்தாரு, ஸ்டார்லாம் போட்டு கையில் கொடுத்தாரு. சரி ரைட்டுண்ணே, சூப்பர்ண்ணே அப்படின்னு வாங்கி நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சோங்க. சாப்பிட்டோன்னா ஸ்டார்லாம் வேணாண்டு அப்படியே ஏறி அப்படியே சாப்பிடுவோன்ட்டு சாப்பிட்டாச்சுங்க. கிளாஸ்லேயே சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு நான் ஸ்டார் தான் சாப்பிடுவேன், நான் நீ எப்படி சாப்பிட்ற அப்படின்னு நான் இப்படி தானே சாப்பிடுவேன்ட்டு இஸ்மாயில் பக்க பக்கன்னு முழிச்சான். முழிச்சுக்கிட்டே இருக்கிறான்ட்டு நான் சாப்பிட்டேங்க. உடலுங்க சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. கொண்டு போய் வந்தார் அடுத்து அது வந்து என்ன கேட்டால் காளான் ரைஸுங்க. காளான் ரைஸ் வேற லெவலில் இருந்துச்சு. அண்ணன் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. கொண்டு போய் கொடுக்கவே மனதில்லை, கொடுத்துட்டாங்க அவர் வழியாக கொஞ்சம் கொஞ்சம். அவனுக்கே இது பத்தாது போலுக்கு. அக்பர் புடியுதீங்க, உமர் அதுக்கு மேலே எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கான். சரி ரைட்டு, நாங்களும் வழியாக பார்த்தோம். இஸ்மாயிலும் அங்கே திரும்பிக்கிட்டான், வேண்டான்ட்டான் போலுக்கு. சரி நாங்கள் சாப்பிடுங்க சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது உள்ள வந்தாச்சுங்க. அடே நீ எப்படியோ ராட்டினத்துக்குள்ளே ஏறிடலாம்னு பிளான் போட்டாங்க. டிக்கெட்லாம் எடுக்க கவுண்டர் கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். அடே இன்னைக்கு நமக்கு எங்கேயும் போக முடியாது, இப்படி சுற்றி பார்த்தது தான் மிச்சம். நல்லா சுற்றி பாரு, சுற்றி பார்த்துட்டு பனிமாதா கோயிலுக்கு போக வாங்கலான்னு கூட்டம் ஒரு வழியா. இங்கே வர்ற வழி பார்த்தீங்கன்னா பையன் கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பையன் வேற லெவலில் விளாண்டுக்கிட்டு இருந்தான். சூப்பராக இருந்தாங்க, பார்க்கவே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. சரியான கூட்டங்க. சரி ரைட்ரா அப்படி வாட பனிமாதா கோயிலுக்கு போகணும்னு கூட்டு போயிட்டோம் வழியா. மாதா கோயிலுக்குள்ள நீ தாங்க உள்ளக்கே வந்திருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க. உள்ளக்க செமையாக இருந்துச்சு. நானும் வந்தேன், உமர் வந்தாங்க. நானும் உமரும் வந்துட்டு உள்ளக்க போய் சீட்டை போட்டு பனிமாதாட்ட பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பனிமாதா கோயில் வெளியே ஏப்ப சீட்டில் இங்கே என்ன பார்த்தீங்கன்னா இதுவாங்க மாதா கோயில். அதுக்கு வெளியே பார்த்துங்க, ரோடு இங்கிட்டு இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் போய் போயிட்டு நாலு பேர் போய்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கிட்டு வந்துங்க. வந்து வந்து இங்கே மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. இங்கே இந்த மெழுகுவர்த்தி இருக்காங்க. ஒரு மாதா கோயில் தெரியுதா ஒரு கோயில், அங்கே தான் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. சூப்பராகவே இருந்ததுங்க. நாங்களும் பார்த்தோங்க. நல்லா இருந்துச்சு. ஜாலியான கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம் வேறு. சரி ரைட்டு அப்படின்னு நாங்களும் வெளியே கிளம்பிட்டாங்க ஊருக்கு. மக்களை அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பபாய்.